அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் என் இனிமையான வணக்கம். நான் உங்கள் ஆன்மீக வழிகாட்டி. இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு சிறப்பான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் நவகிரக தோஷம் உள்ளதா? தோஷங்களை போக்கும் பரிகாரம் பற்றி வாருங்கள் பார்ப்போம். ஒருவருடைய வாழ்க்கையின் நல்லது கெட்டது அனைத்தையும் நிர்ணயிப்பது அவர்களுடைய ஜாதக கட்டம்தான். அந்த ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய தோஷம் ஒருவரின் வாழ்க்கையை புரட்டி போடும் அளவிற்கு மிகவும் சக்தி வாய்ந்தது. தோஷம் உச்சக்கட்டத்தை தொடும் சமயத்தில் அதிகப்படியான பணத்தை செலவழித்து பரிகாரங்களை செய்வதற்கு பதிலாக முழுமையான நம்பிக்கையோடு இறை வழிபாட்டில் ஈடுபட வேண்டியது அவசியம். உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகத்தால் உங்களுக்கு தோஷம் இருக்கிறது என்பதை உங்களுடைய ஜோசியரிடம் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தெரிந்து கொள்ளுங்கள். அந்த தோஷத்திற்கு எந்த இறைவனை வழிபட வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிலருக்கு ஜாதக கட்டத்தில் ராகு கேது தோஷம் இருக்கும். இதனால் அவர்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான இன்னல்களை சந்தித்து வருவார்கள். குறிப்பாக இவர்களுக்கு தொடர் தோல்வி இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் வாரந்தோறும் சனிக்கிழமையன்று சனி பகவானுக்கு எள் சாதம் செய்து வைத்து அர்ச்சனை செய்து வரும் பட்சத்தில் ராகு கேது தோஷத்திலிருந்து தப்பித்து கொள்ள அதிக வாய்ப்பு உள்ளது. அல்லது வாரந்தோறும் வரும் சனிக்கிழமையன்று அனுமன் கோவிலுக்கு சென்று வெற்றிலையை மாலையை அணிவிக்க வேண்டும். சில பேருக்கு ஏழரை சனியின் மூலம் அதிகப்படியான பாதிப்பு இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் வாரந்தோறும் வரும் செவ்வாய்க்கிழமையன்று முருகன் கோவிலுக்கு சென்று அரளிப்பூ அர்ச்சனை செய்ய வேண்டும். முடிந்தால் ஏழரை வருடத்தில் ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்ய வேண்டும். குறிப்பாக அங்கு சென்று கடலில் மூழ்கி குளித்துவிட்டு அதன் பின்பு முருகன் தரிசனம் செய்வது நல்ல பலனை தரும். ஒரு இரவு திருச்செந்தூர் முருகன் கோவிலிலேயே தங்கி மறுநாள் காலை வீடு திரும்ப வேண்டும். சில பேருக்கு புதன் தோஷம் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் மிகவும் சோம்பேறியாக இருப்பார்கள். படிப்பில் அதிக ஆர்வம் இருக்காது, ஞாபக சக்தி குறையும், நல்ல வேலை கிடைக்காது, வாழ்க்கையில் அதிகப்படியான கஷ்டத்தை எதிர்கொள்வார்கள். ஒருமுறை இவர்கள் ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் பெருமாளை தரிசனம் செய்வது நல்லது. முடிந்தால் திருப்பதிக்கு சென்று ஒரு முறை பெருமாளை தரிசனம் செய்யலாம். கீழ் திருப்பதியிலிருந்து நடந்து சென்று பெருமாளை தரிசனம் செய்வது மேலும் சிறப்பு தரும். சிலருக்கு ஜாதகத்தில் சுக்கிரனின் தோஷம் அமைந்திருக்கும். இப்படிப்பட்டவர்கள் அதிகப்படியான பண கஷ்டத்தில் சந்திப்பார்கள். தொழில் நஷ்டம் இருக்கும், முன்னேற்றத்தில் தடை இருக்கும். பெரிய பணக்காரர்களாக இருந்தாலுமே கூட அந்த சொத்து வீண் விரயம் ஆவதற்கு வாய்ப்புள்ளது. இவர்கள் குரு பகவானை வணங்க வேண்டும் அல்லது உயிரோடு இருந்து சமாதி அடைந்த மகான்களை வணங்குவது நல்லது. இதையெல்லாம் தவிர்த்து சில பேருக்கு ஜாதக கட்டத்தில் தோஷம் எல்லாம் எதுவும் இருக்காது. ஆனால் அவர்கள் எப்போதுமே ஒரு மன அழுத்தத்தோடு இருப்பார்கள்.
தங்களிடம் இருக்கும் மனக்குறைகளை தங்களுடன் நெருக்கமாக இருப்பவர்களிடம் கூட பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். இப்படி மன அழுத்தத்தோடு இருப்பது மிகவும் தவறு. இப்படிப்பட்டவர்களின் மனவேதனையை குறைக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மாதத்திற்கு ஒரு முறை விநாயகர் கோவிலுக்கு சென்று உங்கள் கையாலேயே ஒரு தேங்காயை சூறை உடைத்து விட வேண்டும். உங்கள் மனதில் இருக்கும் குறைகளை விநாயகரிடம் சொல்லி பின்பு அந்த தேங்காயை உடையுங்கள். உங்கள் மனதில் இருக்கும் கஷ்டங்களும் சிதறிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.